Hello friends, welcome to Praveena Thangaraj audio novel channel. இந்த சேனலில் உங்கள் செவிகளுக்கு இதம் தந்து இனிமை சேர்க்கும் நாவல்களை இடைவிடாமல் கேட்கலாம். ஆடியோ நாவல் கேட்க மட்டுமல்ல, கதைகள் வாசிக்க வேண்டுமென்றால் நம்ம தளத்திலும் வாசிக்கலாம். Praveena Thangaraj novels dot com என்று கூகுள்ல சர்ச் பண்ணுங்க. அதில் உங்கள் அபிமான ரைட்டர் பிரவீனா தங்கராஜின் புது நாவல்கள், மேலும் முடிவுற்ற சில நாவல்கள் வாசிக்கலாம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அத்தோட மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கதைகளை கேட்டு மகிழ்ந்து கருத்திடும் அன்பான வாசகர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். பூ பூக்கும் ஓசை, அத்தியாயம் பதினைந்து. அம்மா, டீ குடிக்கிறீங்களா என்று கோவிலை விட்டு வெளியே வந்ததும் பூர்ணா கேட்டதும், வாங்குமா என்றதும், நீங்க இருங்க நான் போறேன் என்று சத்யதேவ் முன் செல்ல, அத்தனை கப் டீயும் ஒரே ஆள் எடுக்க முடியாது அல்லவா என்று அவனோடு வந்தாள். அஞ்சு டீ ஒரு காஃபி என ஆர்டர் கொடுத்துவிட்டு நின்றனர். அவ்விடம் சற்று பெற்றோர்கள் இருக்கும் இடத்தை தள்ளி மறைத்து இருந்தது. என்ன பிளான் பண்ணி என்ன உன்னோட கூட்டிட்டு போற? ஏற்கனவே அப்பா அம்மாக்கு ஒரே ஏரியானதும் பேச நிறைய டாபிக் கிடைச்சிருக்கும். அங்க சுத்தி இங்க சுத்தி கலைவாணி பத்தி பேச்சு வரப்போகுது. நீ தான் கல்யாணம் பண்ணி வச்ச உன் ஃப்ரெண்டு தான் விக்னேஷ்னு தெரிய போகுது என்று அங்கே கொதித்த பாலை விட பெண்ணவள் அதிகமாகவே கொதித்தாள். கொஞ்சம் நீயாவது காது கொடுத்து கேக்குறியா? என்னவோ உன் தங்கச்சி கன்சீவானதை மட்டும் யோசிக்கிறீங்க. உன்கிட்ட ஒரு ஆம்பளை பக்கத்துல வந்தாலே நாலடி எட்ட நிறுத்துற மாதிரி பேசுற. ஏன் கைய பிடிச்சதுக்கு என்ன அரைஞ்ச? உன் தங்கச்சி லவ் பண்ணலாம், ஆனா கர்ப்பமாக இடம் கொடுத்துருப்பாளா? யோசிக்க மாட்டியா என்று திட்டினான். இந்த பக்கம் திரும்புறியா என்று கடிந்து, actually Sakthi pizza corner open பண்ணா. எல்லாம் உன் தங்கச்சி பர்த்டே அப்பந்தான். ஹாப்பியா நான், பத்ரி, வனிதா அண்ட் விக்கி, கலை எல்லாரும் அவனோட கடை திறப்பு விழாவுக்கு போனோம். அப்பந்தான் ஆஃப்டர்நூன் கடை அடைச்சி மூடுறப்ப கை கிளம்பி வீட்டுக்கு போறோன்னு போனாங்க உன் தங்கச்சியும் என் ஃப்ரெண்டு விக்கியும். அந்த நேரம் உன் தங்கச்சி சிக்கன் ஸ்டோரேஜ் பண்ற இடத்த காட்ட சொல்ல ரெண்டு பேரும் அங்க போயிருக்காங்க. அவங்க போனதா நினைச்சு நாங்க டோரை லாக் பண்ணிட்டு திரும்பிட்டோம். ரொம்ப நேரமா சிக்கன் வச்சிருக்கிற ஸ்டோரேஜ்ல இருந்திருக்காங்க. ஃபோன் போகல. பத்ரி நாய்க்கு மெசேஜ் பண்ணிருக்கான். ஆனா அதுதான் கடைசியா சென்ட் ஆனது. அந்த நாய் ஃபோன் பேட்டரி லோவாகி வனிதாவோட ஊர் சுத்திட்டு வீட்டுக்கு லேட்டா போய் ஈவினிங் தான் பாத்திருக்கான். கொஞ்சம் யோசிச்சு பாரு, ஃப்ரீஸ் ஆகி செத்து போக வேண்டியது. அந்த நேரம் நடந்த உடல் தேவை தான் உயிரோட வச்சிருந்தது. டீம் லீடர் தானே நீனு? அன்னைக்கு நடந்தது ஒருத்தரை ஒருத்தர் காப்பாத்திக்க யூஸ் பண்ண டெக்னிக். நாங்க அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் நார்மலானதுக்கப்புறம் வனிதாவை வச்சு உங்க வீட்டுல கலைய டிராப் பண்ண சொன்னோம். தப்பு செய்யணும்னு செய்யல, அதுவா நடந்தது. இது அவங்கள பொறுத்தவரை ஜஸ்ட் ஆக்சிடென்ட் என்றதும் பூர்ணாவின் மனமோ தங்கை பிறந்த நாள் என்று இறந்து இருக்க வேண்டியது.
கடவுளே என்று வேண்டியது. அநேகமா உன் தங்கச்சி உன்கிட்ட பேசணும்னு சொன்னா, மேபி சொல்வா. நான் தான் அதுக்கு முன்ன முந்திரி கொட்டையாட்டம் உளறிட்டேன். I am sorry. நீ என்னை ஏதோ வில்ல மாதிரி பாக்குற, என்னால் அதை தாங்கிக்கவே முடியல. அதான் மனசுல இருக்கிறத சொல்லிட்டேன். எங்க அம்மா கிட்ட சொன்னதுனாலதான் அதை அவங்க புரிஞ்சுக்கிட்டு விருந்து கலைச்சாங்க. இப்ப சொல்லு, ஃப்ரெண்ட்ஸை சப்போர்ட் பண்ணாம வேற யார் பண்ணுவா? என் ஃப்ரெண்டு விக்கி நல்லவன் தான். அவன் ஒன்னும் சந்தர்ப்பம் கிடைச்சதுன்னு தேனை குடிச்சிட்டு பறந்து போற வண்டி இல்ல. சந்தர்ப்பம் கிடைச்சா கை கழுவுற காதலர்களையும் நான் நிறைய பேரை பார்த்துட்டேன். நான் என் நண்பனுக்கு சப்போர்ட் பண்றேன்னு நினைக்காத என்றவனின் கண்கள் கலங்கியது. அவன் தங்கை காதலனை கூறுகின்றான் என அவளால் புரிந்திட இயன்றது. டீ காஃபியை அவனே மற்றவரிடம் கொடுத்துவிட்டு அவளிடமும் டீயை தர வாங்கி பருகியவள், அம்மா கிட்ட வீட்டுக்கு போயிட்டு பேசுறேன் என்று டீயை குடித்து முடித்து அங்கேயே வைத்து சென்றாள். பூர்ணா, நான் ஒன்னும் இல்ல, நான் ஏதாவது ஹர்ட் பண்ணியிருந்தா மன்னிச்சிடு என்று கூறவும் அவள் நின்று திரும்ப அவன் டீ கப்பை வைத்துச் சென்றான். அவளும் தாயை நோக்கி அடியெடுத்து வைத்தாள். ஏனோ அவன் கூற வந்தது வேறு, அது என்னவாக இருக்கும் என்ற ஆர்வம் மேலோங்கியது. உதயேந்திரன் வற்புறுத்தலில் நாராயணன் கோகிலா காரில் ஏற பூர்ணாவும் ஏற வேண்டிய நிர்பந்தமானது. ஏசி காரில் மிதமான வேகத்தில் செல்ல காரில் பூவே செம்பூவே உன் வாசம் வரும் என்று பாடல் கேட்கவும் பூர்ணாவோ பழைய பாடலா என்பது போல கார் கண்ணாடியில் பார்க்க அவனோ அதை அறிந்தவனாய் அடுத்து எஃப்எம் போட்டு விட்டான். பாதி தூரம் சென்றதும் உணவருந்தினார்கள். சத்யதேவ் பூர்ணாவின் பெற்றோரை கவனித்து நடந்து கொள்ள உதயேந்திரன் பார்வையாளராய் கவனித்தார். அவருக்கு நாராயணன் இடம் பற்றி கூறவும் விருந்து சாப்பிட்ட கணம் விக்னேஷ் கூறிய அடையாளமும் ஒத்துப்போக சத்யதேவை கண்காணித்தார். போதா குறைக்கு, என்னம்மா அவ்வளோ நேரம் அவங்களோட பேசிட்டு இருக்க, ரொம்ப அட்டாச் ஆயிட்டியோ என்று காயத்ரியிடம் கேட்க அவரோ, அவங்க பொண்ணும் லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்களாம், கஷ்டத்தை சொன்னாங்க, நம்ம ஐஸ் பத்தி பேசினாங்க என்று காயத்ரி கூறவும் உதயேந்திரனுக்கு அந்த சந்தேகம் வலுத்தது. கலைவாணி அக்கா பூர்ணாவோ ஒருவேளை நம்ம பையனுக்கும் அவளுக்கும் மோதல் என்றனரே என்று அவன் முகத்திருப்புதல் செய்கின்றான் என பார்த்தால் அவளிடம் நெருக்கம் காட்ட ஓடியது உறுத்தியது. முன்பு தன்னை விட்டு இங்கு தனியாய் வந்ததை கூட மறந்துவிட்டு இன்று பையனிடம் பேசி விசாரிக்க ஆவல் கொண்டார். மதியம் சென்னை வந்து சேர்ந்ததும் பயணம் தொடர ஒரு ஹோட்டலில் உணவு அருந்தினார்கள். மீண்டும் பயணம் ஆரம்பித்த நேரம் பாதி உறக்கத்தில் கழிந்தது. பின்னர் இறங்கும் இடம் வந்ததும், நீ எங்க ஒர்க் பண்றமா என்று காயத்ரி கேட்க அதற்கு பூர்ணா பதில் கூறவும் புருவம் சுருக்கி, சத்யா நீயும் அங்கதானே ஒர்க் பண்ற என்றதும் காரை ஓட்டியபடி ஆமாமா என்றான். பூர்ணா என்னோட டீம் லீடர் என்று கூறினான்.
இவ்ளோ நேரம் சொல்லவே இல்ல என்றதும் இருவரும் விழித்தனர். அவசியப்படலாமா என்று கார் கதவை திறந்து விட்டான். வீட்டுக்கு வந்துட்டு போங்க என்று கூற காயத்ரியோ, கோவிலுக்கு போயிட்டு நேரா வீட்டுக்கு போறது நல்லதுங்க, இன்னொரு நாள் கண்டிப்பா வரோம் என்று கூறினார். மூவரும் விடை பெற்று வீட்டை சுட்டி காட்டினார்கள். காயத்ரிக்கு அப்பொழுதுதான் மாடம், துளசி செடி என்று கலைவாணி கூறிய அடையாளங்களோடு தென்படவும் விடை பெற்றார். பூர்ணா ஒரு வார்த்தை கூப்பிட்டுருக்கலாம், உன் கூட வேலை பாக்குற தம்பின்னு இப்ப சொல்ற, ஏன் அப்பவே சொல்லல என்று கோகிலா கேட்டதும் பூர்ணா தலையில் கை வைத்து, அம்மா, அந்த சத்யதேவ் தான் கலைவாணி மேரேஜை நான் பார்க்க காரணமா இருந்தவரு. நான் சொன்னனே என்கிட்ட பூவை கொடுத்து மறந்துட்டு போனார்னு, அது சத்யதேவ் தான். அவரை பார்த்ததும் உங்ககிட்ட சொல்ற அளவுக்கு தோணலமா என்றதும் கோகிலா ஸ்தம்பித்தார். நாராயணனோ, நல்ல மனுஷங்களா இருக்காங்க, இவங்கள வச்சு நம்ம வீட்டு பொண்ணு போனவன ஒப்பிட முடியாதுமா என்று அகன்றார். இன்றே கலைவாணி பற்றி கூற வாய் துருதுருத்தாலும் எப்படி ஆரம்பிப்பது என்று அறியாது விழித்தாள். மறுபக்கம் வீட்டுக்குள் நுழையும் போதே உதயேந்திரன் சத்யதேவை தடுத்தார். நீ இப்ப பண்றது தப்பு சத்யா என்றார் மொட்டையாக. பேண்ட் பாக்கெட்டில் இடது கையை விட்டு வலது கையில் சாவியை சுற்றி வந்தவன், என்ன சொல்றீங்கப்பா என்றான். முன்ன செஞ்சதாவது தப்பில்லடா, அண்ணனா ஐஸுக்கு சரியாதான் வழி நடத்தின, வீட்டை விட்டு வந்தது கூட பெரிய தப்பில்ல, ஆனா இப்ப பண்றது என்று தலையை இடவலமாக ஆட்டினார். புரியலையா? புரியாத மாதிரி நடிக்கிறியா சத்யா என்று கேட்டதும் சத்யா சோஃபாவில் தொப்பென அமர்ந்தான். நான் இப்பவும் தப்பு பண்ணலப்பா என்றான் முகத்தை திருப்பியபடி. அந்த பொண்ணுக்கு கல்யாண தேதி குறிச்சிட்டாங்க சத்யா என்றதும் சத்யதேவ் கவலையாய், தெரியும்பா, அந்த அளவு காதல் மன்னன் அஜித் கணக்கா முன்ன முன்ன போய் நிக்க மாட்டேன் என்று கூறினான். ஆபீஸ்ல தினமும் அவளை பார்த்துதானே ஆகணும் என்று கேட்டதும் சத்யதேவ் வேண்டா வெறுப்பாய், ஜாபை ரிசைன் பண்ணிடுறேன்ப்பா, போதுமா? இங்க சொந்தமா நூறு பேர் ஒர்க் பண்ற மாதிரி புதுசா சின்ன கம்பெனி ஆரம்பிச்சுக்கிறேன், பணத்தை ரெடி பண்ணுங்க என்று விடுக்கென அறைக்குள் நுழைந்தான். ரெண்டு பேரும் என்னங்க பேசிக்கிறீங்க? எனக்கு புரியுது, ஆனாலும் புரியல என்று விழிக்க, உன் பையன் பூர்ணாவை லவ் பண்றான்டி, அந்த பொண்ணு பூர்ணா கலைவாணியோட அக்கா, அவதான் அன்னைக்கு கல்யாணத்தப்ப அரைஞ்சதா பத்ரி சொன்னது. திருப்பதியில சந்திச்சதுல இருந்து கமுக்கமா ரெண்டு பேரும் பேசிக்காமலே சுத்துனாங்க. திருமால் தரிசனத்தப்ப நீங்க எல்லாரும் முன்ன போயிட்டீங்க, உன் அருமை மகன் அங்கேயே நின்னான். என்னடான்னு பார்த்தா அந்த பிள்ளை பக்தியா வேண்டிட்டு இருக்க கடவுள் சந்நிதியில ரசிக்கிறான் என்றதும் காயத்ரிக்கு கலக்கமாய் போனது. என்னங்க சொல்றீங்க? அந்த பொண்ணுக்கு கல்யாண தேதி குறிக்கணும்னு பேசிட்டு இருந்தாங்களே என்று காயத்ரி பதறினார். அதுக்குதான் சத்யா கிட்ட பேசினேன், நம்ம சத்யா அந்த அளவு போகக்கூடாது பாரு என்று கடந்தார். ஆனால் சத்யதேவ் அந்த எல்லையைத்தான் தொட்டு கொண்டிருக்கின்றான்.
கதைகள் உங்கள் மனதிற்கு நெருக்கமாக இருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கதைகளின் அப்டேட் தொடர்ந்து அறிய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கதைகளை கேட்டு கருத்திடும் வாசகர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.